வணக்கம், நான் டாக்டர் Durga Devi பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹோலிஸ்டிக் ஹீலிங் யூடியூப் சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து நான் பேட்ச் படிச்சிருக்கேன், பட் எனக்கு வந்து ப்ராப்பராக அதை பண்ணணும், என்ன மாதிரி பண்ணலாம். ஏன்னா வந்து பேட்ச் படித்தாலுமே கண்டிப்பாக நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம். ஆனால் நீங்கள் அது வந்து ப்ராப்பராக பண்ணணும். இப்போ நீங்கள் ஒரு விஷயம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் ப்ராப்பராக பண்ணி அதுக்கான ஒரு சர்டிஃபிகேட் க கரெக்டாக இருந்தால் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தைரியமாக அந்த விஷயத்தை நீங்கள் பண்ண முடியும். ஏன்னா இப்போ ஒரு சின்ன ஒரு சாரீ டிராப்பிங்காக இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் ப்ரொஃபஷனலாக கற்றுக்கணும் அப்படின்னா அந்த ப்ரொஃபஷனல் கிட்ட போயிட்டு ஒரு நாளோ ரெண்டு நாளோ இருந்து ஒரு கிளாஸை கற்றுட்டு வரும். அதே மாதிரி எந்த ஒரு கோர்ஸாக இருந்தாலுமே சரி, பியூட்டிஷியனாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு தெரப்பியாக இருக்கலாம், எந்த ஒரு இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு வந்து ப்ராப்பரான ஒரு இன்ஸ்டியூட் இருக்கு. ஸோ அங்கே போய் நீங்கள் படிச்சு அதை நீங்கள் பண்ணும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் இருக்கும். யாராவது உங்களை வந்து கேட்கும்போது ஆமா நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு நீங்கள் தைரியமாக வந்து வந்து அந்த கேள்விக்கு வந்து ஆன்சர் சொல்ல முடியும். இப்போ நீங்கள் அந்த மாதிரி பண்ணாம எந்த ஒரு சர்டிஃபிகேட்ஸுமே இல்லாம நான் என்ன படித்தேன், ரெண்டு நாள் படித்தேன் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது என்னன்னா உங்களுக்கே ஒரு பார்த்தீங்கன்னா செல்ஃப் கான்ஃபிடென்ட் இருக்காது. அண்ட் ஒரு ஃபியர் இருக்கும் உங்களுக்குள்ள, நான் இதை பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இப்போ நான் நிறைய பேர்கிட்ட படிக்கும்போது ஃபேஸ் பண்ண இதுதான். ஏன்னா வந்து நம்ம கிளாஸ் படிச்சிருவோம், ஆனால் இதை நம்ம நம்ம அடுத்த லெவலுக்கு போகணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டவுட்ஸ் இருக்கும். இதை பண்ணலாமா இல்லை ப பண்ணால் ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு வந்து டவுட்ஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் இதை நீங்கள் கண்டிப்பாக வந்து பண்ணலாம். படிச்சுட்டு இதை ப்ராப்பராக பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டான இன்கமும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு இருக்கு. ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு வந்து மலர் மருந்து வந்து தெரியுது. ஏன்னா வந்து நிறைய யூடியூப்ஸ் மூலியமா தெரியுது, நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றின ஒரு புரிதல் மக்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்கு. ஸோ அதனால தாராளமாக நீங்கள் வந்து இதை பண்ணலாம். பட் நீங்கள் என்னன்னா என்னோட அட்வைஸ் என்னன்னா படிச்சுட்டு பண்ணுங்க. எப்பவுமே ஒரு விஷயம் நம்ம படிச்சுட்டு பண்ணும்போது நீங்க வந்து யாருக்கும் பயப்பட வேண்டி இருக்காது. யாராவது உங்களை கேட்டா கூட நீங்க வந்து அதுக்கான ப்ராப்பரான சர்டிஃபிகேட்ஸ் காமிக்கலாம். இப்போ நீங்க படிக்கணும்னு சொல்றீங்க, அதை பத்தி எனக்கு தெரியலையே, எங்க போய் படிக்கிறது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கும் நான் வந்து பாத்தீங்கன்னா சில இதெல்லாம் சொல்றேன், அதை தெரிஞ்சுக்கோங்க. இப்ப நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டுல நிறைய இன்ஸ்டியூட்ஸ் இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இந்த ஃபீல்ட்ல இருக்க ஒருத்தர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த பேட்ச் படித்தேன். டூ டேஸ் கிளாஸ் அட்டன் பண்ணேன். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸாம் வச்சு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட் அது நான் வந்து அது அது நான் பண்ணியிருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த் சொ சொசைட்டில இருந்து நமக்கு கொடுப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே அவர் கிடைக்குமான்னு கேட்டா எனக்கு தெரியல. ஏன்னா வந்து நான் அவரோட ரெண்டு நாள் கிளாஸ் அட்டன் பண்ணி அவர் எக்ஸாம் வச்சாரு, அதை எழுதி அதுக்கப்புறம் நான் வாங்கின சர்டிஃபிகேட் இது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா பாரத் சேவாக்னு இருக்கு, பிஎஸ்எஸ். இப்போ நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அதோட சர்டிஃபிகேட் இது. ஸோ நீங்க பிஎஸ்எஸும் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா பண்ணிக்கலாம். இதுல வந்து பிஎஸ்எஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் மந்த் கோர்ஸ் இருக்கு, ஒன் இயர் டிப்ளமா கோர்ஸ் இருக்கு. இது வந்து நான் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா பிஎஸ்எஸ்ல வந்து பாத்தீங்கன்னா diploma psychology and flower medicine. இது வந்து யூஸ்ஃபுல் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா யூஸ்ஃபுல். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அப்ரூவல் கொடுத்துருக்கு. ஸோ அதனால வந்து அதில் நீங்க படிச்சுக்கலாம். இப்போ இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா காஸ்ட் வைஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக தான் இருக்கும், ரொம்ப ஹெவியாலாம் இருக்காது. ஏன்னா நீங்கள் ஒரு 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 ஃபீல்டை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட் பண்ணி அதில் நீங்கள் படித்து தெரிஞ்சுட்டு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இன்னொரு இன்ஸ்டியூட்ல வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் பண்ணேன் நான் இங்கே தமிழ்நாட்டில், அதோட சர்டிஃபிகேட் இது. ஸோ இப்போ நான் என்னோட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மூணு சர்டிஃபிகேட்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா யூகேலையும் போய் படிச்சிருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா யூகேல நீங்கள் பண்ணணும் அப்படின்னா த்ரீ லெவல்ஸ் இருக்கு. இப்போ நீங்கள் அடுத்து கேட்கலாம், இப்போ நீங்கள் ஆல்ரெடி இந்த இங்கே படிச்சிருக்கீங்க, இந்த சர்டிஃபிகேட் வச்சிருக்கீங்க, அப்புறம் வந்து நீங்கள் யூகேல பண்ணீங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், நிறைய படிக்கணும் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இதை தாண்டி வேற என்ன இருக்கு அப்படின்னு நான் பார்க்கும்போது யூகேல இதுக்கான அந்த பேட்ச் சென்டர்லேயே வந்து சில கோர்சஸ் இருக்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ அப்போ நான் என்ன பண்ணேன்னா அதில் வந்து படித்தேன். ஏன்னா நம்ம டேரெக்டாக அங்கே போக முடியாது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே வந்து உங்களுக்கு டிஸ்டன்ஸ் லேர்னிங் ப்ரோக்ராம்னு ஒன்று இருக்கு. அதாவது நீங்கள் வீட்டில இருந்தே ஜூம் மூலியமா நீங்கள் படிச்சுக்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ லெவல்ஸ் இருக்கும். Level one, level two, level த்ரீன்னு வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச்ல வந்து அந்த லெவல்ஸே வந்து பிரிச்சு வச்சிருக்காங்க. நீங்க ஒரு லெவல் முடிச்சுட்டு அந்த சர்டிஃபிகேட்டை பேஸ் பண்ணி தான் நீங்க செகண்ட் லெவலுக்கு அப்ளை பண்ண முடியும். ஸோ அந்த லெவல் நீங்க கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா தான் நீங்க அவங்க செகண்ட் லெவல் முடிச்சதுக்கான சர்டிஃபிகேட்டை வச்சு நீங்க தேர்ட் லெவல் அப்ளை பண்ண முடியும். நான் இங்கேயே நான் படிச்சிருக்கேன், எனக்கு சர்டிஃபிகேட் வச்சிருக்கேன், நான் இதை வச்சே பண்றதா இருந்தாலும் தாராளமா பண்ணுங்க. இல்ல நான் வந்து த்ரீ லெவல்ஸுமே பண்ண போறேன், யூகேல போய் நான் பண்ண போறேன்னாலும் நீங்க பண்ணலாம். பட் நீங்க யூகேல பண்றீங்க அப்படின்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டினியூஸா எல்லாத்தையுமே நீங்க படிச்சிட முடியாது. ஃபர்ஸ்ட் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெவல் முடிக்கணும். அதுக்கு முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ மந்த்ஸ் டைம் கொடுப்பாங்க. அதுல வந்து உங்களுக்கு கிளாஸஸ் வைப்பாங்க. ஒரு சிலவங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸஸ் வைக்க மாட்டாங்க. ஒரு சிலவங்க ஆன்லைன்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் ஹவர்ஸ் அந்த மாதிரி உங்களுக்கு கிளாஸஸ் வைப்பாங்க. அதை நீங்க முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு டோஷியர்னு ஒண்ணு கொடுப்பாங்க. அதாவது அசைன்மெண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம் நம்ம, ஒரு எக்ஸாம் மாதிரி நீங்க என்ன படிச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு அஞ்சு பேப்பர்ஸ் கொடுப்பாங்க. அதை நீங்க ஃபில் பண்ணி ஒவ்வொரு பேப்பரா நீங்க எழுதி அவங்களுக்கு அமிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லெவல் ஒன்க்காக இந்த சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பேட்ச் சென்டர்ல உங்களுக்கு கொடுக்குற சர்டிஃபிகேட் இப்படிதான் இருக்கும். ஸோ இப்போ நீங்க இந்த லெவலை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டீங்க அப்படின்னா பேஸ்ட் ஆன் இந்த சர்டிஃபிகேட்டை வச்சு நீங்க வந்து பாத்தீங்கன்னா லெவல் டூக்கு நீங்க அப்ளை பண்ணலாம். ஸோ லெவல் டூ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு மென்டார்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலவங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைமிங் மாறும். ஒரு சிலவங்க செவன் செக்ஷன்ஸ் வைப்பாங்க. ஸோ அது வந்து டிபெண்ட் உங்களுக்கு நீங்க எந்த மாதிரி ஒரு மென்டாரை சூஸ் பண்றீங்களோ அவங்களோட கன்வீனியன்ட்க்கு தான் இருக்கும். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங் கொடுப்பாங்க. சேம் அதே மாதிரி தான் கிளாஸஸ் இருக்கும். அதே மாதிரி நீங்க அஞ்சு பேப்பர் எழுதுற மாதிரி இருக்கும். அது பேர் வந்து டோஷியர்னு சொல்லுவாங்க. நீங்க அதை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லெவல் டூ வந்து சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணுவாங்க. இப்போ இந்த இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா யார் கொடுப்பா அப்படின்னா த்ரூ பேட்ச் சென்டர்ல இருந்து கொடுப்பா. இங்க இங்க பாருங்க, நமக்கு லோகோ இருக்கும். இந்த பேட்ச் சென்டர்ல இருந்து அவங்க வந்து உங்களுக்கு மவுண்ட் வெர்னால இருந்து இந்த சர்டிஃபிகேட்ஸ் நமக்கு கொடுப்பாங்க.
ஸோ இப்போ இந்த ரெண்டு லெவலையும் நீங்கள் முடிச்சிட்டீங்க, நான் தேர்ட் லெவல் பண்ணணும் அப்படின்னா இதை வச்சு நீங்கள் அதே மாதிரி தேர்ட் லெவல் பண்ணலாம். இப்போ இந்த ஒவ்வொரு லெவல்ஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங் இருக்கு. இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் லெவல் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் டைம் தருவாங்க. செகண்ட் லெவல் போறீங்க அப்படின்னா எயிட் மந்த்ஸ்க்குள்ள நீங்கள் அவங்க கொடுத்துருக்க அந்த டாஸ்க் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பேட்ச் சென்டர்லேருந்து இந்த சர்டிஃபிகேட்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நான் இதை முடிச்சிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு தேர்ட் லெவல் போகணும். ஸோ அப்போ தேர்ட் லெவல்லையும் பார்த்தீங்கன்னா சேம் ப்ரொசீஜர் தான். கிளாஸ் இருக்கும், எக்ஸாம் எழுதணும், அதாவது அந்த டோஷியர் முடிக்கணும், முடிச்சு சப்மிட் பண்ணணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில இதெல்லாம் கொடுப்பாங்க. ஒரு ப்ராக்டிஷனர் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டூல பார்த்தீங்கன்னா வெறும் ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா ரெமிடிஸ் படிப்பீங்க. அதை அதை நீங்கள் எப்படி சூஸ் பண்ணுறது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நிறைய உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது கொடுப்பாங்க, ப்ராக்டிஸ் கொடுப்பாங்க. அதெல்லாம் முடிச்சிங்க அப்படின்னா தான் தேர்ட் லெவலில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ராக்டிஷனர் எப்படி இருக்கணும், அதாவது ஒரு பேட்ச் ப்ராக்டிஷனர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ட்ரைனிங்கை உங்களுக்கு தேர்ட் லெவலில் தான் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் அதை முடிச்சதுக்கு அப்புறம் சேம் ப்ரொசீஜர் எல்லாமே ஒன்று தான், கிளாஸஸ் டைமிங் எல்லாமே ஒன்றா தான் இருக்கும். அதே மாதிரி டோஷியர்ஸ் எல்லாமே ஓகேவா இருக்கும். ஆனால் தேர்ட் லெவலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒன்று இருக்கும், வைவா இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒரு வீடியோ சப்மிட் பண்ணணும். வைவாங்கிறது என்னன்னா நீங்க அங்க இருக்க ஒரு சீனியர் பர்சனோட பேசி நீங்க என்னெல்லாம் இந்த இதுல பண்ணீங்க, என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய உங்களை நம்ம கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் உங்களை வீடியோ எடுத்து அனுப்ப சொல்லுவாங்க. ஒரு கிளைண்ட்டோட நீங்க எப்படி பிஹேவ் பண்றீங்க, எப்படி நீங்க உங்களோட கன்சல்டேஷன் எப்படி இருக்குங்கிற மாதிரி நீங்க ஒரு வீடியோ எடுத்து அனுப்புறோம். இதெல்லாம் நீங்க பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட் லெவல் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஸோ இப்போ நீங்க ஒன் டூ த்ரீ இந்த த்ரீ லெவல்ஸையும் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து ரிஜிஸ்டர் ப்ராக்டிஷனரா நீங்க ஆகணும், நான் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்க பண்ணிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா நாங்கள் எல்லாருமே அதை தான் சொல்றோம், நாங்கள் யூகே ப்ராக்டிஷனர் அப்படின்னு சொல்லும்போது இதுதான் ரிஜிஸ்டர் ப்ராக்டிஷனர்னா இதுதான். ஸோ இந்த த்ரீ லெவல்ஸையும் கம்ப்ளீட் பண்ணி நீங்க இந்த மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்க ஒரு யூகே பேட்ச் ப்ராக்டிஷனர் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னா இப்போ நிறைய பேருக்கு டிஃப்ரென்ஸ் தெரியணும் இல்லையா? இப்போ பிஎஃப்ஆர் பிஎஃப் ப்ராக்டிஷனர்னா என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஸோ அதனால தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோஸ் கொடுத்துருக்கேன். ஸோ இல்லை எனக்கு இன்னுமே நிறைய கிளாஸஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கீழே இருக்க நம்பருக்கு கூப்பிட்டு என்னை கேட்கலாம். இன்னும் நீங்கள் இல்லை நான் யூகேல படிக்க போகிறேன் அப்படின்னாலும் அதை பற்றின நீங்கள் டவுட்ஸும் கேட்டுக்கலாம். இப்போ நானே வந்து பார்த்தீங்கன்னா யூகே லெவல் ஒன் வந்து நீங்கள் தமிழ்லையும் படிச்சுக்கலாம், அதுக்கு நான் டீச் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு அதை பற்றினும் தெரிஞ்சுக்கணும், நீங்கள் தமிழில் படிக்கணும்னு ஆசையாக இருக்குது, யூகேல படிக்கணும் அப்படின்னு ஆசையாக இருக்குன்னா தாராளமாக கீழே இருக்க நம்பருக்கு கூப்பிட்டு என்கிட்ட பேசுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.